புதிய அத்தியாயத்திலே இணைந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முக்கியமாக எங்களுடைய இலங்கை நாட்டிலே நாங்கள் நான் கதைக்க சொல்ல இருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த அரசியல்வாதிகளினுடைய பின்னடைவுக்கு என்ன காரணம்? இன்றைக்கு பழுத்த அரசியல்வாதிகள் லஞ்சவாதிகளாக இட்ட வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த இந்த ஆட்சி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இட்ட வரைக்கும் இந்த பழுத்த அரசியல்வாதிகள் தங்களுடைய குடும்பத்தையும் தங்களுடைய பிள்ளைகளையும் பரம்பரை பரம்பரையாக வளர்த்து அவர்களே அரசியலிலே சேர்த்து இட்ட வரைக்கும் தாங்கள் தான் தமிழ் மக்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த பழுத்த அரசியல்வாதிகள் இவர்கள் ஏற்கனவே செத்து விட்டவர்கள் போலதான் இருக்கிறார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால், நிறைய பணத்தை சம்பாதித்து மக்களுடைய நம்பிக்கை என்று சொல்லும்போது மக்களை மக்களை நம்பிக்கையாக தேர்தல் மூலமாக என்னென்னு வாக்குகள் மூலமாக ஒரு நம்பிக்கையை ஊட்டி மனதிலே பணத்தை சம்பாதிப்பவர்களாக இவ்வளவு காலமும் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழர்களுடைய மக்களுடைய தமிழ் மக்களுடைய நம்மளுடைய அந்த முக்கியமான சில பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் நாடகம் ஆடிக்கொண்டு தங்களுடைய அரசியலை இட்ட வரைக்கும் தக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இன்றைக்கு பார்க்கின்ற போது இவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த இந்த யுகத்திலே இந்த இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலே இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலே இந்த ஆண்டு முடிவு முடியைக்கு முதல் இவர்களையெல்லாம் களைந்து விட்டு இவர்களையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இவர்களையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு ஒரு புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குபவர்களாக தமிழ் மக்கள் இருக்க வேணுமே ஒழிய, இந்த அரசியல்வாதிகள் என்னத்தை சாதித்தவர்கள், வரலாற்றிலே என்னத்தை சாதித்தவர்கள்? நீங்கள் சம்பந்தனை பார்த்திருக்கலாம், எல்லாரையும் பார்த்திருக்கலாம். சாகும் வரைக்கும் அவங்க அரசியலிருந்து உழைச்சி போட்டு செத்தவங்களாம் அவங்க. தமிழர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஏதாவது செய்தவங்களா இட்ட வரைக்கும் யாருமே ஒன்றுமே செய்யலை. இன்றைக்கு பார்க்க போனால் இந்த அடித்தட்டு மக்கள் என்று சொல்லுவோம், இன்னும் சொல்லப்போனால் ஏழை மக்கள், இன்னும் சொல்லப்போனால் தொழிலாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் எல்லா மக்களுடைய மக்கள் மத்தியிலே போய் அவங்களோடு நின்று தோளோடு தோள் கொடுத்து யார் அவங்களோடு நின்று சரிசமமாக நின்று இன்றைக்கு அவங்கள அவங்களுடைய துன்ப துயரங்களிலே பங்கு பற்றினவர்கள் யார்? இந்த முக்கியமான தேர்தல் நாட்கள் வரும்போது அவர்கள் தங்களுடைய வெள்ள வட்டிகளை கட்டிக்கொண்டு உங்களுக்கு நாங்கள் இதெல்லாம் செய்வோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லி பாசாங்கு காட்டிக்கொண்டு நடிக்கிற அரசியல்வாதிகளுக்கு பின்னாலே மந்தை கூட்டங்கள் போல நம்முடைய ஆட்கள் போய்க்கொண்டு வாக்குகளை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்களுக்கு விளங்கவில்லை ஏன் வாக்குகளை செலுத்து செலுத்துகிறோம் என்று சொல்லி. எங்களுடைய வாக்குகள் செலுத்தப்படுவதனாலே அவங்க அரசாட்சிக்கு வந்த உடனே எங்களுக்கு தருகின்ற அந்த வாக்குறுதிகளை எல்லாத்தையும் மறந்து போய் அவங்க தங்களுடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறதுலையும் அவங்களோட குடும்பங்களை வளர்க்குறதுலையும் காணி வாங்குறதுலையும் பார் பமிட்டு வாங்குவதிலையும் எல்லா விஷயத்திலையும் அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இனியாவது நம்முடைய தமிழ் சமுதாயம் திருந்த வேண்டும். இனியாவது தமிழ் சமுதாயம் சரியான முடிவெடுக்க வேணும். இப்படியான அரசியல்வாதிகள் இருக்கின்ற அரசியல்வாதிகளை சொல்லப்போனால் முழு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் ஊழல்வாதிகள். தமிழ் அரசியல்வாதிகள் அவ்வளவு பேரும் ஊழல்வாதிகள். இற்ற வரைக்கும் என்னத்தை செய்தவங்க இன்றைக்கு யாராவது சுட்டி காட்டுங்க, யாராவது சொல்லுங்க என்னத்தை செய்தவங்கன்னு சொல்லி. உங்களுக்கு ஏதாவது நல்ல நல்ல நல்லதொரு திட்டத்தை, நல்லதொரு ஒரு நீதியான உண்மையான ஒரு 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 திட்டத்தை தந்தவங்களான்னு யாராவது சொல்லுங்க பார்ப்போம். யாராவது துணிஞ்சு எனக்கு சொல்லட்டும், இல்லாட்டி என்னுடைய அந்த கமெண்டில் போட்டு விடுங்க. இற்ற வரைக்கும் இப்படியான அந்த செயல்பாடு தான் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னால் தான் எங்கட ஆட்கள் போய்கொண்டு இருக்கிறாங்க. ஐயோ இவன் நல்லவன் அவன் நல்லவன் என்று சொல்லி போய்கொண்டிருக்காங்க. உங்களுக்கு ஒருத்தருக்கும் விளங்க இல்லை. ஏன் இவ்வளவு அவங்க பாடுபடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இவங்கள் தேர்தலில் மக்களுடைய வாக்கை பெறலை என்று சொல்லி சொன்னால் ரோட்டு தான் கூட்டணும், அல்லாட்டி மண்பட்டி எடுத்து வயல் வயலில் போய் வேலை செய்யணும், அல்லாட்டி கிணறு இறைக்க வேணும், அல்லாட்டி ஏதாவது ஒன்று வேலை தான் செய்ய வேணும். தங்களுடைய தங்களுடைய வருமானத்தையும் தங்களுடைய பதவியையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த நிலைக்கும் அவர்கள் போவார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்துட்டு இருக்கிறது. மக்கள் ஏமாத்தப்படுற மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதை சற்று உணரவன். உணராத மக்கள் தான் அவர்கள் பின்னாலே போய் அவங்களோட ஆஃபீஸுக்கு போய் பாருங்கள், தேர்தல் முடிஞ்சது பிறகு சொல்லுவாங்க, அவரை அனுப்பி விடுங்க போட்ட போச்சலி, அவர் என்னத்துக்கு இங்கே வந்தவர் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்படியான அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கு இருக்கிறாங்க. அந்த அரசியல்வாதிகளை துணிந்து களை எடுக்க வேணும். இன்னொரு விஷயத்தில் எல்லா விஷயத்திலையும் அவர் கூட்டிக் கொண்டு போவார்கள், ஆர்ப்பாட்டம் செய்வோம், அதை செய்வோம், இது செய்வோம்னு சொல்லி உங்களை எல்லாரையும் கூட்டிட்டு போட்டு நீங்கள் முன்னுக்கு நின்று எல்லாம் செய்வீங்க. உங்களை அவங்க கை செய்துட்டு போவாங்க, அவங்க வீட்டை போய் நின்றுவாங்க. அப்படியான அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கு தங்களுடைய அரசியல் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை. என்னத்தை என்னத்தை சொல்ல கிடக்கு, என்னத்தை சொல்ல கிடக்குது? எல்லாம் என்பிபி அரசாங்கம் சில சில வழிகளிலே செய்து கொண்டு போய்கொண்டு இருக்கின்றது.
சில விஷயங்கள் கதைப்பதற்கு இல்லை. அவர்களால் என்னத்தை கதைக்க முடியும்? ஒன்றுமே கதைக்க முடியாது. சரியான தீர்வு திட்டம் இல்லை, சரியான ஒன்றுமே இல்லை. என்னன்னு சொல்லி சொல்ல போனால் இந்த வருகின்ற பணங்களை ஒவ்வொரு பிரதேச சபைகளும் சரியான முறைகளை பயன்படுத்தாமல் கொள்ளாமலுக்கு அந்த காசுகளை திருப்பி அனுப்பி கொண்டிருக்காங்க. எவ்வளவு முட்டாள்தனமான அரசியலை பிரதேச செயலகங்களும் அந்த அங்கே இருக்கிற ஒவ்வொரு செயலகங்களும் செய்து கொண்டிருக்கின்ற சொல்லி பார்க்கும்போது கவலை அளித்து கொண்டிருக்கிறது. அப்படியான செயல்பாட்டை தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அனுப்புகிற காசு எல்லாத்தையும் வடிவா உள்ளே இருக்கிற ரோட்டுகள், அந்த ஏழை மக்களுக்கான குடியிருப்புகள், அது ஏழை எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்து கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அவ்வளவு பணமும் நிச்சயமாக போதும். அந்த திருப்பி அந்த பணத்தை திருப்பி அனுப்புகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு முட்டாள்களாக இருப்பாங்க இவங்களெல்லாம். அதுதான் இன்றைக்கு நடந்துட்டு இருக்குது. மக்களை உணர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய நாங்கள் போடுற அந்த டேக்ஸ் வரியில தான் இன்றைக்கு இவங்க வாழ்கிறாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும். இந்த டாக்டர்மார் வைத்தியசாலையில் வேலை செய்கிற ஆட்களெல்லாம் வந்து சும்மா ஃப்ரீயாக ஒருத்தருக்கும் வேலை செய்யலை. எங்கட காசில் அவங்க வேலை செய்கிறாங்க, நாங்கள் வரிப்பணம் கொடுக்குறோம், அந்த காசில் அவங்க வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நாங்கள் வைத்தியசாலை போனால் அவங்க எங்களுக்கு த சரியான ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு செய்ய வேணும். அவைகள் வந்து அங்கே வந்து திரத்த இயலாது, சொல்ல இயலாது, நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்ல இயலாது. அவைகளுக்கு வந்து அதிகாரம் இல்லை. அவர்கள் அங்கே வந்து எங்களுடைய காசுக்காண்டி வேலை செய்கிறாங்களாம். அவைகள் இல்லை சும்மா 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 இதுக்காண்டி வேலை செய்யலை. மக்களை புரிந்து கொள்ளுங்க, சரியாக செயல்படுங்க. எங்களுடைய காசுல அந்த அந்த வேலை செய்கிற பிரதேச செயலங்களை வேலை செய்கிறாக்கள், வைத்தியசாலையில் வேலை செய்கிறாக்கள், ஜிஎஸ்எம்ஆர் எல்லாரும் எங்களோட வரிப்பணத்தில் வேலை செய்கிறாங்க. அவங்க எங்களுக்கு சரியான வேலையை செய்யணும். சரியான வேலையை செய்யலைன்னு சொல்லி சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணி விடுங்க. சட்டத்தின் முன்னே கொண்டு நிறுத்துங்க இவங்க எல்லாத்தையும். சரியான தண்டனை. ஆறு ஊழல் செய்கிறானோ, ஆறு காசு வாங்கி போட்டு உங்களோட கடிதம் கேட்குறானோ, நீங்கள் கடிதம் கேட்க போகும்போது ஆறு கேசு காசு கேட்குறானோ அவங்கள நேரடியாக போய் சொல்லுங்க. நேரடியாக அறிவிங்க, சட்டத்தின் முன் நிறுத்துங்க, அவங்கள எல்லாரையும் கொண்டே அடையுங்க. அப்படி செய்யும்போது தான் சரியான நிலைமை நிலைமை உருவாகும். ஆனால் பார்க்கின்ற போது அப்படியான அரசியல்வாதிகளாம் இவ்வளோ காலம் இருந்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த நாட்களில் கொஞ்சம் மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் நினைக்கலாம் மக்கள் முட்டாள்கள், முட்டாள்கள் தான் அரசியல்வாதிகள். இன்றைக்கு முட்டாள்களாக தான் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இனியும் மக்கள் வரப்போகின்ற வரப்போகின்ற தேர்தல்களில் என்ன வகையான தீர்ப்புகளை மக்கள் கொடுக்க வேணும் என்று சொல்லி நான் இந்த வேளையிலே தெளிவாக கூறி வைக்கிறேன். மக்கள் உணர வேணும். திரும்பவும் திரும்பவும் அதே அரசியல்வாதிகளுக்கு போட்டு அவங்களோட குடும்பங்களை வாழ வைக்காதீங்க. முதல் உங்களோட குடும்பங்களை பாருங்க, அதை யோசித்து உணர்ந்து செயல்படுங்க. இந்த பழமை அரசியல்வாதிகளுக்கு பின்னால் போகாதீங்க. அவங்கள என்னத்தை செய்தவங்க இவ்வளவு காலம் சாகும் வரைக்கும் அரசியல் இருந்து அவங்க சாகுறாங்க. அவங்க முழுக்க லஞ்சவாதிகளாக தான் இருக்காங்க. அதை மனதில் வச்சுக்கொள்ளுங்க. அவங்க எல்லாரும் யாரும் உண்மையான அரசியல்வாதிகள் இல்லை மிச்ச வரைக்கும். நான் வடிவா சொல்லுவேன். நன்றி.